October 22. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஆபத்தில் தலைக்குனிவு. இன்றைய வேதாகம பகுதி நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 12 வரை. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டுவிடாதே. உன் ஆபத்து காலத்தில் உன் சகோதரனுடைய வீட்டிற்கு போகாதே. தூரத்திலுள்ள சகோதரனிலும் சமீபத்திலுள்ள அயலானே வாசி. என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து. விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். குறிப்பு வசனம்: விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். நீதிமொழிகள் 27:12. 1892ஆம் ஆண்டில் காலராவால் பாதிக்கப்பட்ட ஒரு குடியிருப்பாளர் தற்செயலாக எல்பே நதி வழியாக ஜெர்மனியின் முழு நீர் விநியோகமான ஹாம்பர்க் என்ற இடத்தில் நோயை பரப்பினார். சில வாரங்களுக்குள் 10,000 குடிமக்கள் இறந்தனர். இதற்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பே ஜெர்மன் நுண்ணுயிரியலாளர் ராபர்ட் கோச் என்பவர் காலரா நோயானது நீரின் மூலம் பரவுகிறது என்பதை கண்டுபிடித்தார். கோச்சின் கண்டுபிடிப்பு பெரிய ஐரோப்பிய நகரங்களில் உள்ள அதிகாரிகளை தங்கள் தண்ணீரை பாதுகாக்க வடிகட்டுதல் அமைப்புகளில் முதலீடு செய்ய தூண்டியது. இருப்பினும் ஹாம்பர்க் அதிகாரிகள் எதுவும் செய்யவில்லை. செலவுகளை மேற்கோள் காட்டி சந்தேகத்திற்குரிய அறிவியலை குற்றம் சாட்டி அவர்களின் நகரம் பேரழிவை நோக்கிக் கொண்டிருந்த போது தெளிவான எச்சரிக்கைகளை அவர்கள் புறக்கணித்தனர். பிரச்சனைகளைக் கண்டும் செயல்பட மறுக்கும் நம்மை பற்றி நீதிமொழிகள் புத்தகம் நிறைய கூறுகிறது. விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். ஆபத்து வருகிறது என்பதை தேவன் நமக்கு வெளிப்படுத்தும் போது அவற்றை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகளை ஏறெடுப்பதுதான் பொது அறிவு. துரிதமாய் செயல்பட்டால் அதன் போக்கை நம்மால் மாற்றக்கூடும், அல்லது அவர் அளிக்கும் தகுந்த முன்னெச்சரிக்கைகளுடன் நம்மை தயார் செய்து கொள்ளக்கூடும். எதுவுமே செய்யாமல் இருப்பது முட்டாள்தனம். நாம் அனைவரும் எச்சரிக்கை அறிகுறிகளை தவறவிடாமல் பேரழிவில் கவனம் செலுத்தி அதை எப்படியாவது தடுக்க முயற்சிக்கலாம். பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள்.
வேதாகமத்திலும் இயேசுவின் வாழ்க்கையிலும் நாம் பின்பற்ற வேண்டிய பாதையை தேவன் நமக்கு காண்பிக்கிறார். நாம் சந்திக்கும் பிரச்சனைகளைப் பற்றி நிச்சயமாய் எச்சரிக்கிறார். நாம் முட்டாளாக இருந்தால் ஆபத்தில் தலை குனிந்து பின்னடைவோம். மாறாக அவர் கிருபையால் நம்மை வழிநடத்தும் போது நாம் அவருடைய ஞானத்திற்கு செவிசாய்த்து பாதையை மாற்றுவோம். நீங்கள் எப்போது தேவனின் ஞானத்தை மறுத்தீர்கள்? நீங்கள் அவருடைய எச்சரிக்கைகளுக்கு பதிலளிக்க எவ்வாறு சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம்? அன்பான தேவனே, உமக்கு செவிசாய்க்கவும் ஆபத்திலிருந்து விலகிச் செல்லவும் எனக்கு உதவும். ஆமென்.